2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, வாங்க கோச்சார பலனான மகராசி நேயர்களுக்கு மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் போவோம். இப்போ கோச்சார பலன் எப்படி நம்ம அமைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்படி ஒரு மனிதன் ஒரு பிறக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நாள், மாதம், வருடம், டைம் வச்சு எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை அமைச்சு ராசி நாமம் செஞ்சு நம்ம பலனை சொல்கிறோமோ அதுபோல தான் இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய மகராசி நேயர்களுக்கு இதுதாங்க ஜாதகம். இதுதான் வரைபடம். இதை கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகம் எந்தெந்த அமைப்பில் போகுது, பயணிக்கிறாங்க, என்ன சாதனை பார்த்து எந்தெந்த அதிபதி எந்தெந்த பாகத்துலேருந்து பயணித்து எந்தெந்த பார்வையிட்டு என்ன பலன் நடத்துகிறாங்கிறது தான் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இதுதான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இதுதான் மகராசிக்காரங்களுக்கு பொது படையான ஒரு ஜாதகம். ஓகேங்களா? ரைட், இதுதான் நம்ம வந்து பலன் சொல்ல போகிறோம். இப்போ மகராசி அமைப்பில் பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க தோட்ட அமைப்பு எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எதிரி ஒரு வைராக்கியத்தோடு செயல்படக்கூடியதாக இருப்பாங்க. ஒரு ஒரு வைராக்கியம் வச்சு ஒன்று நடக்கணும், அதை செய்யணும்னா செஞ்சிட்டு இருப்பாங்க. சேரும் சகதியோடு பார்க்க மாட்டாங்க, இறங்கி வேலை பார்ப்பாங்க, உழைக்க அஞ்ச மாட்டாங்க. ஓகேங்களா? மழையும் வெயிலும் பார்க்க மாட்டாங்க, உழைக்க வரனால உழைக்க அஞ்ச மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எப்பயும் ஒரு பயணிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஜாதி பேதம் பார்க்காத பழகக்கூடிய நபராக இருப்பாங்க. ஓகேங்களா? எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா தான் அமைதியாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தான் இவங்க திருப்பி தாக்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கடம் தெரியாமல் அமைதியாக இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த அமைப்பு இருப்பாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்க்குறாங்கன்னா அந்த விஷயத்தை மறுபடியும் கற்றுக்கிட்டு மறுபடியும் நம்ம அதை மறுபடியும் உள்வாங்கி அதை சொந்தமாக சுயமாக செய்ய நினைப்பாங்க. இல்லை சுயமாக செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் இன்கரேஜ், அதாவது பணம் சம்பளம் சேர்த்து கிடைக்கிறதளவுக்கு அந்த திறமை போய் அங்கே காட்டுவாங்க. காட்டி அவங்க அவங்க அந்தஸ்தை எப்படி உயர்த்திக்குவாங்க. யாருங்க? இந்த மகராசி நேயர்கள். ஓகேங்களா? Right, okay. இப்போ மகராசிக்கு யாருங்க அதிபதி? சனீஸ்வர பகவான் தான் அதிபதி. அப்போ 1 கூடையவன் 2 கூடையவன். ஓகேங்களா? அவர் தான் சனீஸ்வர பகவான் தான் வராரு. அப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கூடை யார்? கும்பசனி. அப்போ 1 கூடை ராசினா பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 2 இல்லை, ராசிக்கு பார்த்து கும்பத்தில் போய் ஆட்சி பெற்று அதை வந்து நான் வக்கரமாக வரார். ஓகேங்களா? Right, okay. அப்புறம் ராசி வக்கரமாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன இடையூறு அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரி, ரைட், ஓகே. சரி, பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வக்கரப்பட்டிருக்காரு பார்த்தீங்களா? அப்போ வக்கரம் படுறாருன்னா என்ன சார்ந்த புரட்டாசி சார்ந்த வக்கரப்படுறாரு. அப்போ 3 கூடையவன் 12 கூடை சேர்த்து வக்கரப்படுறாரு. அப்போ அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இதுலையும் பாருங்கள், இந்த மாதம் ராசிகர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் வருது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேலை பார்த்தீங்கன்னா பயணம் செஞ்சு படிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும் மாணவர்களுக்கும். அது இப்போ குடும்பத்துக்காக வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது, அதே மாதிரி வருமானத்துக்காக நம்ம அலைச்சல் கொடுக்கறது, பயணத்தில் வருமானம் பார்க்குறது, ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், இப்படி மாறி மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் இப்படியே தான் நம்ம போகுமே தவிர இப்போ உள்ளூரில் நம்ம பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அப்போ உள்ளூர் இருந்தால் எப்படிங்க நம்ம அந்த மாதிரி காரத்துவத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். அந்த மாதிரி நபர்கிட்ட நம்ம இணைச்சி நம்ம வந்து இணைச்சி தொழில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெருசாக அலைச்சல் கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் அவங்க இயங்கினா தான் அவங்களுக்கு ஒரு அந்த ஒரு தன்மை வருமானங்கிற தன்மை கொடுக்கும். இல்லை குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றது, ஒரு விரயமாக போயிட்டு வர்றது, பார்த்தீங்கன்னா ஒரு பௌர்ணமி காலங்களில் இந்த மாதிரி கிரிவலம் போகிறது, இந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தோம்னாக்கா உள்ளூர்லேயே தொழில் சுமாராக தொழில் பொழப்பு ஒரு ஓடிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையவன் 12 கூடையவன் குரு பகவான். அப்போ 3 கூடைய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடை யாருங்க? மீன குரு. 12 கூடை தனுசு குரு. 3 கூடை தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் பயணிக்கிறார் செவ்வாயோட. 4 கூடையவன் 11 கூடை செவ்வாயோட பயணிக்கிறார். அப்போ 12 கூடை தனுசு குரு பார்த்து மீன தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 5ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த ராசிக்கு பாதகாதிபதி லாபாதிபதி யாருங்க? செவ்வாய் தான். யார்? விருச்சிக செவ்வாய். அவர் அந்த லாபாதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 7ல் ராசிக்கு 5ல் அமர்ந்து அந்த 11ஆம் இடத்தை பார்க்குறார். தன்னோட லாபத்தையும் பாதகத்தையும் அவர் வந்து வலுப்படுத்துறார். ஓகேங்களா? அது கூட யார் பார்க்குறா? 3 கூடையும் 12 கூடையும் பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ அதுக்கு என்ன பலன் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீட்டுக்கு சேர்த்து சொல்லிடுவோம். அப்போ அந்த 5 வீடு கொடுத்தா பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி அவருக்கு பார்த்துட்டு பொட்டுக்க பலன் சொல்லிடுவோம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ அந்த 5ஆம் அதிபதி யாருங்க? சுக்கரனா. அப்போ குருவுக்கும் செவ்வாய்க்கும் வீடு கொடுத்தது யாருங்க? சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ 5 கூடையும் 10 கூடையவன். அப்போ அந்த 5 கூடை எங்கே இருக்கிறாரு? தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 7 கடகத்தில் 6 கோடி 9 கோடி புதனோடு இருக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ 10 கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 7ல் கடகத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அங்கே சுக்கிரனோட யார் இருக்கிறா? புதன் இருக்கிறார். அப்போ 6 கூடையவன் 9 கூடையவன். அப்போ 6 கோடி தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 7ல் கடகத்தில். அப்போ 9 கூடையவன் பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 7ல் கடகத்தில். ஓகேங்களா? அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா 8 கூடையவன் சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 6ல் இருக்கார். ஓகேங்களா? 6லேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ இதுதான் நம்ம என்ன பலன் சொல்ல போகிறோம்? ஒரு லைன் அப்படி பார்த்துருவோமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் குடும்பாதிபதிலாம் சொல்லியாச்சு, அதெல்லாம் பார்த்தாச்சுங்களா? இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த பாதகாதிபதி சுகாதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குருவோட இணைஞ்சு செவ்வாயோட இணைஞ்சு பார்க்குறாரா? அப்போ வீடு கொடுத்து அப்படி லைனாக அப்படி அந்த படிமானத்துக்கு அப்படி வந்துடுவோம். அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு கனவாக இருக்குது, லட்சியமாக இருக்குது. அவங்கள பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வீடு வாசல் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அனைத்துக்கும் சிறப்பு கொடுக்குமா? சிறப்பு கொடுக்கும். அப்போ என்ன சாத்திரம் இருக்குது? ரோகிணி 7 கோடி சாத்திரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன பண்ணுங்க? அப்போ ஒரு மாத சீட்டு போடுறது, ஒரு டியூ போட்டு வண்டி எடுக்கிறது, மாத சீட்டு போட்டு எடுக்கிறது. ஓகேங்களா? பேங்கில் லோன் எடுத்து எடுக்கிறது. இந்த மாதிரி வகையில் பார்த்தீங்கன்னாக்கா வீடும் சரி வண்டி வாகனம் சரி இதெல்லாம் அமைக்கலாமா? அமைக்கலாம். தன்னுடைய எண்ணத்தை ஆசைகள் நிறைவேற்றிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்து மூத்த சகோதரிகளோட உதவிகள் இருக்குமா? இருக்கும். நண்பர்களோட உதவிகள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு புதிய நபர் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு உதவுவாங்க. அப்போ இன்னொருத்தர் நம்மளோட ஒரு பணம் பற்றாக்குறை இருந்தால் கூட இப்போ நான் போகிறேன், நீ அப்புறம் கூட இதை செய் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி உதவியெல்லாம் கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா?
அப்போ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா விரும்பி திருமணம், காதல் திருமணம் நடக்குமான்னு கேட்டால் அந்த காலகட்டம் நடக்கும். குறுகிய வயது திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில், கோச்சாரத்தில் வரும் பட்சத்தில் சிறப்பாக நல்லா பலப்படுத்தி விட்டுரும். அப்போ குறுகிய வயது சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஆணுக்காக பெண்ணுக்காக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பாக இந்த மகராசினியர்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அமைக்கக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து உறவுக்கார அமைப்பில் கல்யாணம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ அது கூட்டாக தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நம்மளாம் கரெக்டாக பேசி வச்சு பத்திரம் போடணுங்க. பத்திரம் போடாத பண்ணோம்னா பின்னாடி பிரச்சனை வந்துடும். இந்த மாதங்களை பண்ணுறது எப்பயுமே அது பிரச்சனை வந்துடும். கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிங்கன்னா அது ப்ராப்பராக எப்பயும் கொண்டு போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அது அதே மாதிரி அது பாக்கியாதிபதி அவரை வரார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 10 கூடிய சுக்கிரன் 7ல் புதன் அந்த பாக்கியாதிபதி இணைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூட்டு தொழிலில் நாம் முக்கிய பிரமுகர்களை வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல கூட்டு தொழில் நல்லா அமைப்பு கொடுக்கும், நல்லா வளர்ச்சி கொடுக்கும், நல்லா ஆத்ம திருப்தி கொடுக்கும். நல்ல ஒரு மேலும் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஜாயிண்ட், இன்னொரு தொழில் மேலே தொழில் இன்னொரு ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டே போகிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பட்டப்படி படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி படிக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா அது படிப்புகள் சிறப்பாக படிக்கக்கூடிய காரத்துவம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் நடக்குது, அதெல்லாம் இந்த நிலை வருமானம் கோர்ட்டில் நம்ம லாபகரமாக இருக்கும், அது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஓகேங்களா? அது லாபகரமாக இருக்கும், ஆனால் பிரச்சனைக்குரிய இருக்குன்னு எப்படிங்க? அப்போ லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கும், ஆனால் பிரச்சனை கொடுக்கும். அப்போ யார் பிரச்சனை கொடுப்பா? ஓகேங்களா? நம்ம மனசு தாங்க பிரச்சனை. அவன் மூத்த சகோதரிகளும் அந்த நண்பர்களும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள சம்மந்தப்பட்ட ஒரு காரியம் உள்ளே ஆகணும்னா அவங்கள எதிர்பார்த்தா அந்த காரியம் அந்த இடத்துல ஆகாதுங்க. இல்லை நம்ம தனித்து செயல்படுறோமா, அந்த மனசை மட்டும் ஸ்டெடியாக இருந்தால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த காரியத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வேலையாட்கள் நம்பி நம்ம வேலை செய்கிறோம். ஓகேங்களா? வேலையாட்கள் 1க்கு 10 பேர் 50 பேர் போட்டு நம்ம வேலை அதான் பொழப்பு நம்மளுக்கு, அதான் தொழில் நம்மளுக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமான்னு கேட்டால் நல்லாயிருக்கும், ஒரு சிறப்பாக இருக்கும். இது வண்டி வாகன தொழில், ஒரு ஷோரூம் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு மெக்கானிக்கு, இந்த வண்டி வாகனத்தை இந்த தொழிலாக பண்ணுறவங்க, வீடு கான்ட்ராக்ட் பண்ணுறது, புரோக்கர் தொழில் பார்க்குறது, வீடு கட்டி கொடுக்குறது, வீடு கட்டி கொடுக்க மேசன் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குமா கேட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த அமைப்பு கொடுக்குமான்னு கேட்டால் நல்லா சிறப்பான அமைப்பு நல்லா கொடுக்கும். சில பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் எடுத்து சொந்தமாக பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சிறு சிறு பையனோட தூரத்து பயணமாக இருக்கும், ஒரு வீரியமாக செயல்படுவீங்க. கும்பாபிஷேகம் இதில் கலந்துக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி நடைப்பயணம் கிரிவலம் இதெல்லாம் போகக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் கிடைக்கும்னு கேட்டாக்கா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் போய் நிறையா இருக்குதுங்க, கிடைக்கும். அது நடக்கக்கூடிய வாய்ப்பு, அது மூலிமா ஒரு சொத்து பத்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, வரவுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஆணுக்காக பெண்ணுக்காக இருக்கட்டும், ஒரு அங்கீகாரம், ஒரு பலம், ஒரு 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 பலம் கிடைச்ச மாதிரி ஒரு தெளிவான மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? Right, okay. இதுதாங்க இது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு உண்டான, அதாவது கோச்சார் ரீதியாக 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? இந்த பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்து மனசார நம்புறோம். பிடிச்சிருந்துன்னா கராத்தே முனியப்பன் திருக்கோயில் சேனலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி ஆதரவு கொடுங்க, பலப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? Right, okay. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வச்சுருக்கிறது ஆலயம் வச்சுருக்கிறோங்க. நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கட்டில் பார்த்தீங்கன்னா களியனூருங்கிற இடத்துல தான் நம்ம ஆலயம் இருக்குது. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை தான் நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு இருக்குது. கராத்தே மூலியமாக வீரசக்தி நாகம்மா, பெரியாண்டி சாமி, புத்து பெரியாண்டி சாமி, சமயபுரத்து மாரியம்மா, இப்படி பலப்பட்ட சாமி நம்ம ஆலயத்தில் இருக்கிறாங்க. வரக்கூடிய மக்கள் எங்கெங்கே இருந்து நம்ம ஓலை எங்கே இந்த சுற்றுப்பட்டி எங்கெங்கேயும் இந்த ஊர்லேருந்து வராங்க. பெங்களூர்லேருந்து வராங்க, சென்னை, இன்னும் திருச்சி, இங்கே லோக்கல் திருச்செங்கோடு, சங்கி, இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து வராங்க. வரவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா திருப்திகரமாக நம்மகிட்ட ஆலயத்தை தெய்வத்தை வணங்கிட்டு நான் அதாவது நம்ம ஜோதிடம் பார்க்கறது, நம்ம ஆலோசனை பார்க்கறது, ஆலோசனை கேட்கறதுலேருந்து நம்ம கரம் சோழி பிரசன்னங்கிற நம்ம கிருஷ்ணன் குறிச்சி பார்ப்பாருங்க. அவர்கிட்ட கரம் பார்க்குறது, சோழி பிரசன்னம் பார்க்குறது. ஓகேங்களா? அவர் கண்ணை மூடி பார்த்தாவா சிறப்பாக பலனை அது கண்ணை மூடி பார்க்கும்போது சொல்லுவாருங்க. அது மூலியமாக நாகாம அருள்வாக்கு சித்தருங்க அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பின்னி சூனி செய்வனுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முன்ஜென்ம வினை பயன் முன்ஜென்ம எப்படி இருந்தது கூட சொல்லக்கூடிய ஒரு டாட்டா அருள் சக்தி அவருக்கு படைப்பு கடவுள் அவர் கொடுத்துருக்காருங்க. அதுபோல் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிட ரீதியாக எந்த பின்னி சூனி செய்வனி எந்த ஒரு அமைப்புக்கு வரக்கூடிய கஸ்டமர் எந்த அமைப்பில் வராங்க, எந்த ஓரம் என்ன பிரச்சனையில் வராங்க, என்ன எப்படி வந்து உட்காராங்க, எப்படி நம்ம ஆரம்பித்து எப்படி பேசுகிறாங்க, அவங்க ஜாதகத்தில் என்ன தசா புத்தி ஓடுது, என்ன சாரம் வாங்கி என்ன அமைப்பில் போகுது, இல்லை ஆன்லைனில் வந்தாலும் என்ன அமைப்பில் என்ன ஓரையில் என்ன அமைப்பு பண்ணுறாங்களோ அதெல்லாம் கணிச்சு சிறப்பான அவங்க என்ன ஒரு பிரச்சனைங்கிற பின்னி செய்வனி எந்த ஒரு கெடுதல் பிரச்சனையாக இருந்தாலும் நட்பை அதில் வந்து காப்பாற்றி அவங்கள வெளியே கொண்டு வந்து நல்லபடி நிறைய பேர்த்த நம்ம வாழ வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம ஜோதிடம் அப்படி தான், நம்ம ஆலயத்தை பார்க்குற குறிச்சி பார்க்குற கரம் அப்படி தான். ஓகேங்களா? ரெண்டுமே தெய்வ அருள் பற்றது தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இதுதான் நம்மளோட அமைப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு பிரார்த்தனை தான் உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்க முடியும், உங்கள் பிரார்த்தனை தான் ஏன் என்ன ஏன் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்க முடியுங்க. ஓகேங்களா? அதுக்கு உண்டான முயற்சி நீங்களும் பண்ணுங்கள், அதுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன், காத்திருக்கேன். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆலயத்தில் சக்தி வாய்ந்த சாமிங்க. பார்த்தீங்கன்னா இங்கே எந்த கராத்தே முனி போனாலும் பெரியாண்டி சம்மனாக இருக்கட்டும், வீரசக்தி யாரை நீங்கள் எந்த சாமிகிட்ட எந்த இடத்துல எந்த எல்லையிலேருந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டாலுமே அந்த இடத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது அந்த பிரார்த்தனையாக கொண்டாந்து நீங்கள் கொண்டாந்து செலுத்தலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் நம்மளோட அமைப்பு. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உங்கள் நண்பன் எஸ் ஜெய்வேல் MA astro. நன்றி, வணக்கம்.